நம்ம நம்ம கிட்ட பயம் இருந்துச்சுன்னா தானே அந்த ஒரு இது வரும். நீங்க தப்பு பண்ணனா ஏன் உங்களுக்கு அழுக வருது? ஏ வராங்களா வாடா கதவை திற வாடா, என்னடா நாங்க எங்கடா வந்தோம்? கே நீ கேட்கக்கூடிய ஆள் தானே.
இதுல வரவே இல்லையடா, நான் ப்ரூஃப் தரேன்.
அப்ப எதுக்கே நீ கதவை பூட்டி வச்சிருக்க? இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
நடுநிலை நடுநிலை நக்கின்னு பேசுனல savukku shankar, ஓகேவா? நடுநிலை நக்கி தானே நீ. வந்துட்டா என்ன செஞ்சிருவேன்னு சொல்றல, வந்தா நீ சினிமா ஃபீல்டுலயே இருக்க மாட்டேன்னு சொல்றல, நீ வரதானே போற, இப்படியேவா போயிட போற? வருவல, என் பக்கத்துல உட்காந்து நீ பேசு ஒரு நாள்.
சரி இப்ப இப்ப நான் ஒரு நான் நான் இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
நல்ல ஆம்பளையா இருந்தா இல்லாம ஆக்குறேன்.
ஏப்பா கோடி கோடியா வியாபாரம் நடந்துட்டு இருக்கு, இங்க வந்துட்டு சில்லற மாதிரி சில்லற பையன் மாதிரி சில்லற காசை கொண்டு வந்துட்டு இருக்க அப்படி இப்படி சொல்லிட்டு ஒரு மாதிரி கஞ்சா விற்கிறவன் போதை இது பண்றவன் ரவுடி பயலா வச்சு நீ படம் எடுத்துட்டு நீ வந்துட்டு இது பண்ணிட்டு இருப்ப,
அதான் கஞ்சா விற்கிறவன் இவனெல்லாம் வச்சு படம் படம் பண்றீங்க. அடுத்து நாங்க வந்தோம்னா நீ சினிமா இண்டஸ்ட்ரியிலே இருக்க மாட்ட, உங்க
காலி
யார் யார் சொன்னா?
படம் savukku shankar உன்னை காலி கொலை கொலை பண்ணிடுவேன்.
எங்களை காலி பண்ணிடுவானா, காலி பண்ணிடுவேன்டா. யார் இடத்துல வந்து மன்னிப்பு கேட்க சொல்ற?
இதுல
நீங்க அவரோட ஆபீஸ் போனீங்க, இத்தனை விஷயங்கள் நடந்திருக்கு, இத்தனை விஷயங்கள் நடந்தது, அதுக்கப்புறம் அடிதடி சண்டை ஆயிருக்கு அப்படின்றீங்க.
போலீஸ்க்கு. ஆமா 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 இவரோட உயிர் நாடியில எட்டி உதச்சிட்டாங்க.
எட்டி விதைச்சது அதுவும் உயிர்நாடியில. வார்த்தைக்கு எல்லாமே பேசிட்டு எல்லா பிராடுத்தனமும் பண்ணிட்டு அரசியலா டிஎம்கேவா ஏடிஎம்கே நீ அங்க வச்சுக்கோ, காசு இருக்கிற இடத்துல காசு பிச்சை எடுத்துக்கோ, இது மாதிரி திருடிக்கோ பொழைச்சிக்கோ, எவனையாவது அடிச்சு காசை புடுங்கு, இல்லாத இடத்துல ஏன் புடுங்குற? அவ்வளோ பெரிய புடுங்கியா நீ?
இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க, அதாவது எல்லா இடங்கள்லயுமே ஒரு விஷயத்த ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா, savukku shankar அவர்களை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. savukku shankar அவர்களை போலீஸ் வீட்டுக்கு போய் கதவை உடைச்சு கைது பண்ணினாங்க. சோ அவ அந்த விஷயத்தை பார்த்தா எல்லாருமே பேசாத யாருமே கிடையாது. யாரு மேல தப்பு, என்ன நடந்தது, என்ன நடந்திருக்கும், எதனால இந்த பிரச்சனை, அவர் மேல இல்லாத கேஸா, ஸோ இது பின்னணியில யார் இருப்பா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை பத்தி தெளிவா என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிற வணக்கம் தமிழா சாதிக்கும் மகேஷ் ரம்யா இந்த படத்தோட ப்ரொடியூசர் அவங்களும் வந்திருக்காங்க. ஸோ நம்ம என்ன நடந்திருக்கு, இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
ஸோ காலையில இருந்து இல்லை, நேத்து காலையில இருந்துனே சொல்லலாம், பட்ட பகலிலே வந்துட்டு savukku shankar அவர்களை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுகிற நியூஸ் வந்துட்டு பெரிய அளவு கைது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பார்த்தா வந்துட்டு இந்த பக்கம் ஒரு வீடியோ வந்து போலீஸ் போய் கதவை உடைச்சு ஸோ அவரை உள்ள போய் குண்டு கட்டா தூக்கிட்டு வெளியே வராங்க. என்ன நடந்தது, எதுக்காக அவரை போய் கைது பண்ணாங்க, ஏன்னா யாரு மேல தப்பு, என்ன நடந்திருக்குன்னு தெரியல. நிறைய பேர் அவங்கவுங்களோட விமர்சனத்தை அவங்கவுங்க கருத்தை வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அதுல சம்பந்தப்பட்ட ஆட்கள் நீங்க. சோ அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
வணக்கம். என் பேர் வணக்கம் தமிழா சாதிக். நான் வந்து காடுவெட்டின்ற திரைப்படத்து மூலமா இசையமைப்பாளராக தமிழ் சினிமாக்கு அறிமுகமானேன். இப்போ வந்து ரெட் அண்ட் ஃபாலோ ஆர்சிபி அப்படின்ற படத்துக்கு இயக்குனராகவும் இசையமைப்பாளராகவும் ஒன் ஆஃப் the ப்ரொடியூசராகவும் நான் இந்த படத்துக்கு நான் என்ட்ரி ஆயிருக்கேன்.
இப்போ என்ன இஷ்யூ எனக்கு ஒரு விஷயம் புரியல சீரியஸா. ஏதோ ஒரு தேசிய தலைவரை அரெஸ்ட் பண்ண மாதிரி எல்லாருமே இவ்வளோ இது பண்றாங்க, அவ்வளோ கமெண்ட்ஸ். நான் என்ன கேட்குறேன், ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு சிஎம்ஏ வந்து எதிர்த்து பேசுற ஒரு ஒரு மனிதர் அவர். ஒரு போலீஸ் உள்ள வராங்க, ஒரு மரியாதையே தெரியாம கால் மேல கால் போட்டு இப்படி உட்காந்துருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன், நாங்க கஷ்டப்பட்டு எங்க சொந்த காசை போட்டு நண்பர்கள் ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து நாங்க ஒரு படம் ஒன்று பண்றோம். அந்த படத்துக்கு வந்து போதை காசில் எடுக்கப்பட்ட படமா அப்படின்னு போடுறாரு. சரியா? வேற யார் மேல வன்மை இருந்தா அவங்க அவங்க கிட்ட காட்ட வேண்டியதானே. இப்ப எங்க எங்களோட நாலேஜ் இல்லாம எங்க படத்தோட போஸ்டர் அவர் எப்படி யூஸ் பண்ணலாம்?
எனக்கு புரியல. இப்போ போதை காசில் எடுக்கப்பட்ட படமான்னு சொல்லிட்டு திரு savukku shankar அவர்கள் வந்துட்டு ஒரு போஸ்டர், ஒரு வீடியோல உங்களோட போஸ்டரை யூஸ் பண்ண, எனக்கு புரியல உங்களுக்கும் அவருக்கும் என்ன பிரச்சனை?
அது எங்களுக்கும் அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் எங்களுக்கு யாருன்னே தெரியாது.
எதுக்கு அவரும் உங்களை அதான் எதுக்கு உங்களை எடுத்து பேசணும்?
இதுல இந்த படத்துல எப்படின்னா, அஜய் வாண்டையார்னு ஒன் ஆஃப் the நபர் இதுல இருக்காரு. அவர் நடிச்சிருக்காரு. லார்ட் ஆஃப் the ரிங்ஸ்ல வந்து இப்ப ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா இவங்களை போதை வழக்குல கைது பண்ணாங்க இல்லையா? அதுக்கு முன்னாடி ஒரு அடிதடி வழக்குல அதே பார்ல அதுக்கு முன்னாடி நாள் அரெஸ்ட் பண்ணி அது உண்மை இல்லை, போதை வழக்குலயும் இவருக்கும் சம்மந்தமே இல்லைன்னு வெளில வந்து
இல்ல, அந்த வழக்குக்கும் இவருக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு
போதை இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ஆமா, சமீபத்துல ஒரு பிரச்சனை வந்தது.
வெளியாயிட்டாரு, ரிலீஸ் ஆயிட்டாரு.
ஆமா.
அந்த போதை
அந்த பிரச்சனை கிடையாது. அவர் மேல இருக்க வன்மத்துல, அவர் மேல இருக்க காழ்ப்புணர்ச்சியில அவர் தான் ப்ரொடியூசர் அப்படி மாதிரி போட்டு போதை காசில் எத்தனை படம் எடுத்தார் அஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட போஸ்டரும் ப்ரொடியூசர்.
ஓ, அஜய் தான் இந்த படத்தை எடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, நான் என்ன கேக்குறேன், நீ படிச்சவர் தானே நீ.
ஆஹ்
இப்ப ஒரு போஸ்டர்னா அந்த போஸ்டர்ல ப்ரொடியூசர் யாரு, டைரக்டர் யாரு, என்னென்ன கிரெடிட்ஸ்ன்றதை போட்டிருப்பாங்களா இல்லையா? தெளிவா போட்டிருப்பாங்கல்ல.
ஆமா, போட்டிருப்பாங்க போட்டிருப்பாங்க.
ப்ரொடியூசர்னு கொட்டை எழுத்துல போட்டு பேர் போட்டிருக்கு.
அப்ப யாரு அந்த புருஷோத்தமன் அப்படிங்கிறவர் யாரு? ப்ரொடியூசர்.
புருஷோத்தமன்
மகேஷ் புருஷோத்தம்
என்ன பேர் வந்து வெளியே வந்தது புருஷோத்தமன் அப்படின்னு ப்ரொடியூசர்.
என்னோட அப்பா பேர். இதுல வந்து இதுல ஒரு கேம், அவர் பக்கா கிரைம்ன்றதை savukku shankar நிரூபிச்சிருக்காரு.
ஆ
எப்படின்னா எல்லாமே தெரியும், பொண்ணுல பேசியிருக்காரு, பேர் தெரியும், எல்லாம் தெரியும். புருஷோத்தமன் என்ற பெயர் எதனால வருதுன்னா எங்க அப்பாவோட பேர் அது. ஓகே, அந்த பெயரை வச்சுட்டும் ஒரு லட்சம் புடுங்கினாருன்றதை நாங்க கொடுத்த கேஸை ரெண்டு லட்சம் இவரா எக்ஸ்ட்ராவா சொல்லியும் அந்த இதை படிக்கிற மாதிரி அந்த லைவ்ல இருக்கும்போது வீட்டுள்ள இருக்கும்போது அவர் படிக்கிறாரு. அந்த நியூஸை தொட்டு தான் எல்லாருமே வந்துட்டு மதன் கௌரியா இருக்கட்டும், சாட்டையா இருக்கட்டும், மாரிதாசா இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு ரெண்டு லட்சம் புடுங்கினதா சொல்றாங்க. தயாரிப்பாளர் புருஷோத்தமன் சொல்றாங்க. ஆயிஷா ஷாதிக்ன்றவங்க கேஸ் கொடுத்தாங்க.
யார் அந்த ஆயிஷா ஷாதிக்?
ஆயிஷா ஷாதிக் இவர்
என்னோட மனைவி, என்னோட மனைவி
மனைவி,
சாதிக்கோட மனைவி,
தான் ஆயிஷா சாதிக்குன்றவங்க.
உங்க ஒய்ஃப். ஆ, ஓகே ஓகே.
இவரோட பேர் ஷாதிக், டைரக்டர், ப்ரொடியூசர். அவங்க ஃபேமிலி அம்மா Ayesha Sadiq one of the producer இந்த மூவில, நானும் ஒரு ப்ரொடியூசர். அப்படி இருக்கும்போது கேஸ் நாங்கள் ரெண்டு பேரும் தான் போய் கொடுக்குறோம். அதை லேடி அதில் இன்வால்வ் பண்ணி பேரை எல்லாமே பக்காவாக இவங்க கேமை வந்து எப்படின்னா இந்த விஷயத்த அப்படியே வந்து ஒரு மாதிரி இருக்கணும்ட்டு savukku shankar அப்படி படிக்க இந்த விஷயம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிறது என்னன்னா, புருஷோத்தமன் ப்ரொடியூசராகவும் ஆயிஷா ஷாதிக்ன்றவங்க வந்து கேஸ் கொடுத்ததாகவும் இந்த ரெட் அண்ட் ஃபாலோ படத்தோட விஷயங்கள் இப்படி வந்து எல்லா யூடியூபர்ஸ், பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இன்வால்வ் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி.
இது எல்லாமே அறவே தவறு. அதை ஊடகம் உங்க ஊடகம் மூலியமா போகும்போது உண்மை நிலை எல்லாருக்கும் தெரியுன்றது தான்.
கண்டிப்பா
இல்ல, எவ்வளவோ கேசஸ் அவர் மேல இருக்கு, அவர் மேல நிறைய கேசஸ் இருக்கு. ஏன் குறிப்பா இந்த கேஸ்க்கு இவ்வளவு அதிரடியா ஒரு நடவடிக்கை எடுத்து அவர் அரெஸ்ட் பண்ணணும், என்ன காரணம்?
இது அதிரடி இல்லை.
நாங்க கரெக்டான எவிடன்ஸை சப்மிட் பண்ணோம்.
ஆ
ஏன்னா இந்த இந்த படத்துக்கு நாங்க எப்படி ஃபண்டு நாங்க ரெடி பண்ணோம், யார் யார் இந்த படத்துக்கு நாங்க காசு போட்டிருக்கோம்.
ஆ
நாங்க ரொம்ப சாதாரண ஒரு மிடில் கிளாஸ், நாங்க ஒரு அடித்தட்டுல இருந்து நாங்க எப்படின்னா சாதிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வர்றதுக்காக நாங்க உண்மையா இருக்கோம். நாங்க அதனால இந்த இடத்துல நாங்க உட்காந்துருக்கோம். சரிங்களா? எப்படியா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும் லைஃப்ல அப்படின்ற ஒரு எண்ணத்துல நாங்க ஒரு விஷயத்த உருவாக்குறோம். ஆனா நா நாங்க படத்தை ரெடி பண்ணிட்டு ரிலீஸ் பண்றதுக்கு நாங்க வெயிட் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். திடீர்னு பார்த்தா எங்களுக்கு ஷாக்கு. நண்பர் ஒருத்தர் வந்து அமுச்சு விடுறாரு, இங்க பாருங்க பாத்தீங்களா இல்லையா, savukku shankar வந்து உங்க படத்தை பத்தி போட்டிருக்காரு அப்படின்னு. என்னன்னா போய் பார்த்தா போதை காசில் வித்த படமா அப்படின்னு பார்த்தோன்னே எங்களுக்கு எங்களுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு சீரியஸா.
சரி,
ஏன்னா அவருக்கும் எங்களுக்கும் பர்சனலா எந்த இதுவுமே நான் முன்னாடியே அவங்கள மூஞ்சி கூட நாங்க பார்த்தது கூட கிடையாது. நாங்க நீங்க நீங்க போய் எந்த இன்டர்வியூ எது எது எடுத்து பார்த்தாலும் எங்களுக்கு அவங்களுக்கு எந்த இஷ்யூ இருக்கு அப்படின்ற எந்த ஒரு மேட்ருமே இருக்காது.
இல்ல அதைத்தான் கேக்குறேன். எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, ஆறு யாருன்னே தெரியல. இப்படி ரெட் அண்ட் ஃபாலோ படம் எப்ப வரப்போகுதுன்னு தெரியல. நிறைய பேருக்கு அந்த மக்களுக்கு புரியல. புரியாம இருக்கும்போது இந்த கேஸ்ல இவ்வளவு பெரிய நடவடிக்கை எடுத்து இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆகிறதுக்கு என்ன காரணம்?
இந்த கேஸ்ல கொலை மிரட்டல் இருக்கு,
ஏன்னா ம்
ஆமா, கொலை மிரட்டல் இருக்கு, பணம் புடுங்கின விஷயம் இருக்கு.
பணம் புடுங்கினது இருக்கு, அடிச்ச விஷயங்கள் இருக்குன்னும் போது இது சட்டப்படி பெரிய பெரிய கேஸ்.
யாரு கொலை மிரட்டல் கொடுத்தா?
யாரு இப்ப ஜெயிலில் இருக்காரோ அவர் தான்.
இல்ல கொலை கொலை மிரட்டல் எப்படி கொடுத்தாங்க? உங்களுக்கு கால் பண்ணி பேசினாங்களா?
போன்ல நாங்க தொடர்பு கொண்டு இந்த விஷயத்த வந்து கொஞ்சம் நீக்க சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி சில விஷயங்கள் பேசும்போது அவ்வளவு திமிரா இது பண்ணிட்டு பைசாவோட இது பண்ணணும்ட்டு ஆபீஸ்க்கு வாங்கன்ட்டு மிரட்டினார்.
ஆஹ்
இல்ல என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து இல்ல நான் இல்ல மேம் என்னன்னா ஆமா ஃபர்ஸ்ட் வந்து
உங்களை காசு கொண்டுட்டு வர சொன்னாரா? ஆபீஸுக்கு நீங்க போனீங்களா?
ஆமா, போன்
எங்களுக்கு நார்மல் கால்ல நாங்க ஃபோன் பண்ணோம். ஃபோன் அட்டன் பண்ணி என்ன மேட்டர்னு கேட்டோன்னே கட் பண்ணிட்டாரு.
கட் பண்ணி வாட்ஸ்அப்ல வந்து
கட் பண்ணிட்டு திருப்பி வாட்ஸ்அப் கால்ல வந்தாரு. நாங்க வாட்ஸ்அப் ஏன் கட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கால்ல வர சொல்றாரு, அப்ப இதுல ஏதாவது ஒரு ஒழுக்கத்து இருக்கும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இவரோட நம்பர்ல தான் வந்து நாங்க வாட்ஸ்அப் கால்
லேட்டா தான் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சோம். நான் சொன்னேன் ரெக்கார்டு வேற வச்சிருக்கோம், ரெக்கார்ட் பண்ணிட்டோம்.
நீங்க ரெக்கார்ட் வச்சிருக்கீங்களா? அவர் பேசினது ரெக்கார்டு இருக்கு.
அதனால நாங்க அந்த எல்லா எவிடன்ஸுமே நாங்க வந்து நாங்க பர்சனலா எவிடன்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஸோ அது பாதியிலேருந்து ரெக்கார்ட் இருக்கு, சில எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். அந்த எவிடன்ஸ் ஸ்ட்ராங்கு இது எல்லாமே பண்ணி அடிச்சது ஹாஸ்பிட்டல் போயிருக்கோம்.
ம்
அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் இது எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
உங்களை அடிச்சாங்களா? ஆள் வச்சு அடிச்சாங்களா?
ஆமாம் ஆமாம், ஆள் வச்சு இல்லை, அந்த சப் எல்லாருமே தான் அவங்க டீம்.
ஆள் வச்சு அடிச்சு. இப்போ நீங்க இப்போ நீங்க இருக்கீங்க, இப்போ நீங்க ரெண்டு ரெண்டு கேமராமேன்ஸ் இருக்காங்க, இப்போ பிரதர் இருக்காரு. இப்போ நாங்க உங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம், டக்குன்னு உங்களுக்கு எங்களுக்கு ஒரு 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 நான் இப்போ உங்ககிட்ட கேட்கறேன், எனக்கு நீங்க மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேட்டா தான் நான் இது பண்ண முடியும் அப்படின்னு நான் கேட்கறேன்.
உங்களை நான் கோவப்பட்டு பேசினா அவங்க ரெண்டு பேரும் அடிக்கிற மாதிரி தான். savukku shankar
அப்ப நீங்க என்ன பண்றீங்க, டக்குன்னு யார் இடத்துல வந்து யாரை மன்னிப்பு கேட்க சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டோனே மாறுது. ஒண்ணுமே இல்லை, அவரு போலீஸ்க்கே.
நீங்க அவரோட ஆபீஸ் போனீங்க, இத்தனை விஷயங்கள் நடந்திருக்கு, இத்தனை விஷயங்கள் நடந்தது, அதுக்கப்புறம் அடிதடி சண்டை ஆயிருக்கு அப்படின்றீங்க.
ஆமா ஆமா ஆமா, இவரோட உயிர் நாடியில எட்டி உதச்சிட்டாங்க.
எட்டி வதச்சது, அதுவும் உயிர் நாடியில.
யார் உங்களையா?
ஆமா,
இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கும்போது நாங்கள் வந்து படத்தோட பிரச்சனையை யோசிக்கிறதா, இது அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம பிளாக்.
இல்ல எங்களுக்கு எங்களோட ஹாப்பினஸ் நாங்க கஷ்டப்பட்டு படம் பண்ணிட்டோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க ரிலீஸ் பண்ணோம் அப்படின்றதுக்கு தான். அவர் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா பணம் கேட்கிறாரு எங்க கிட்ட.
ம்
நாங்க வந்து எங்களால அவ்வளோலாம் பண்ண முடியாது சார், நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு படம் பண்ணியிருக்கோம், ஒரு ஒரு ரூபா கொண்டு வந்திருக்கோம்.
எவ்வளவு கேட்டாங்க? பத்து லட்சம் கேட்டாங்களா?
ஆமா ஆமா ஆமா,
அதுக்கான எவிடன்ஸ் இருக்கா உங்ககிட்ட?
அதான் வாட்ஸ்அப் கால்ல எங்களுக்கு பேசியிருக்காங்க.
அது கரெக்டாக அந்த ஃபுல் இதுல இல்லை, வாட்ஸ்அப் காலில் சில இதெல்லாம் இருக்கு, சில டீட்டெயில்ஸ்.
எதுவாக இருந்தாலும் ஆஃபீஸ் வாங்க பேசிக்கலாம், இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி இது பண்ணா அதுக்கான ரெக்கார்ட்ஸ் எல்லாமே இருக்கு.
இல்ல மக்களுக்கு தினம் தினம் வந்துட்டு என்ன நடக்குது, அரசியல்ல என்ன வரப்போகுது, என்ன இது நிறைய தகவல்கள் நிறைய தகவல்கள் மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ அதை அவரை பாக்குறதுக்குன்னே ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, அவர் என்ன சொல்றாங்கிறதுக்காக.
உண்மைதான். இப்ப நம்ம
ஆனா அவர் வந்து பத்து லட்சம் கேட்டாரு அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாருக்குமே யோசிக்க அப்படி கேட்கக்கூடிய ஆளும் கிடையாது. எப்படி கேட்டாரு எனக்கு புரியல. அதுக்கான எவிடன்ஸ் இருக்கா? என்னோட கேள்வி அதுதான். அவரு பத்து லட்சம் கேட்டாருன்னு சொன்னதுக்கு எவிடன்ஸ் இருக்கா? ஆஹ்
கேட்கவும் மாட்டாருன்னு நீங்க எதை வச்சு கன்ஃபர்ஸ்?
இல்ல இல்ல, நான் நான் வந்து கேட்கவே மாட்டாருன்னு சொல்லல, பார்க்கும்போது கேப்பாருன்னு சொல்லல ப்ரோ.
அப்ப கேட்பார் இல்லையா? அது கேட்டது
எவிடன்ஸ் இருக்கா? பத்து லட்சம் கொடுங்கன்னு கேட்டதுக்கு எவிடன்ஸ் இருக்கா?
எவிடன்ஸ்னா அதனால தான் அவர் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. கட் பண்ணிட்டு சில விஷயங்கள் பேசுறாரு. ஆஃபீஸ் வான்னது சில
இப்ப வாட்ஸ்அப் காலா இருந்தாலும் நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம்ல.
வாட்ஸ்அப் டு வாட்ஸ்அப் ரெக்கார்டு எப்படின்னா, நாங்க வேற ஃபோன்லேருந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ
பாதியிலிருந்து சில விஷயங்கள்லாம் இருக்கு. அவர் எப்படி அக்ரெசிவா பேசுனது எல்லாமே இருக்கு.
ஆ நீங்க ஆபீஸுக்கு போனீங்கல்ல, எப்படியும் எல்லா இடங்களையும் கேமராஸ் இருக்கும்ல, அந்த வீடியோஸ் இருக்கும்ல, எப்படி அந்த வீடியோஸ் எதுவுமே வெளியே வரல, எந்த எவிடன்ஸ் மக்களை?
அவர் ஆஃபீஸ்க்கு வர சொன்னது. ஆமா. அது எங்களுக்கு தெரியல. நம்ம செக் பண்ணல. நம்ம அரெஸ்ட் அவரு உங்களுக்கு தெரியுமா?
ஆ ம்
அவர் என்ன சொன்னார் அந்த வீடியோலன்னு? நாங்க ஆபீஸ்க்கே வரலன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
ம்
அந்த அரெஸ்ட் பண்ணும்போது இப்படிப்பட்ட நபர் வரவே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. புருஷ்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டாரு பாத்தீங்களா?
ம்
பேரே தப்பா படிக்கிறாரு, புருஷோத்தமன் அப்படின்னு படிக்கிறாரு, அப்பாவோட பேரை படிக்கிறாரு, அமௌண்ட்டும் தப்பா சொல்றாரு.
புருஷோத்தமன் எங்க அப்பாவோட பேரை எடுத்து மகேஷ் ரம்யான்னு சொல்லாம
சரியா?
ட்ரிகர் பண்றாரு எல்லா விஷயத்தையும்.
இன்னொன்னு ஆஹ் அந்த மாதிரி எந்த நபருமே வரவே இல்லையே அப்படின்னு சொல்றாரு.
கிரைம்
அப்ப நாங்க போனது நாங்க பொய்யா?
ஆபீஸ்க்கு நாங்க வரலன்றாரு. நாங்க போனதுக்கான ப்ரூஃப் எல்லாமே இருக்கு.
அப்ப நாங்க போக நாங்க போகாம அவர் எப்படி
என் என்னோட கேள்வி என்னன்னா, நீங்க என்னை தப்பா எடுத்துக்காதீங்க, இது மக்கள் சைடு இருந்து வர கேள்வியை தான் கேட்கிறேன். ஒரு ஸ்ட்ராங்கான, இப்ப வந்து பத்து லட்சம் கேட்டாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா எதுவுமே இல்லை, பேசின சில விஷயங்கள் இருக்குன்னு சொல்றீங்க. அப்போ எப்படி போலீஸ் அவ்வளவு போய் கதவெல்லாம் உடைச்சு அவரை இழுத்துட்டு வர, எப்படி?
இது இது இதுக்கான விளக்கத்தை
எத்தனையோ கேசஸ் இருக்கு, போலீஸோட தரவுகளை கொடுத்தது அது கொடுத்தாரு, நிறைய பேர் தவறா பேசுறாரு, நிறைய கட்சி தலைவர்களை தவறா பேசியிருக்காரு, நிறைய விஷயங்களை எடுத்து வெளியே சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் கோவப்படாத காவல்துறை இந்த விஷயத்துக்கு கோவப்பட காரணம் என்ன, பின்னணியில யார் இருக்கிறா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
சரி, அஞ்சு மாசமா இந்த விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. நாங்க ஆபீஸ்க்கே போலன்றாரு.
உடனே நடந்த விஷயம் கிடையாது,
இது எல்லாமே ஆபீஸ்க்கே நாங்க போலன்னு சொல்றாங்க. ஓகேவா? அதுலயே அவர் பொய் சொல்றதுக்கான காரணம் உங்களுக்கு தெரியும். ஆபீஸ்க்கு நாங்க ஏன் வரலன்னு அவர் சொல்லணும். வந்தாங்க, நான் இதை பண்ணல அப்படி பேசிருக்கணும்ல.
என்ன நடந்துச்சுன்னு சொல்ல வேண்டியது.
savukku shankar இதுதான் நடந்திருக்கணும்னு சொல்லியிருக்கலாம்ல. அவர் என்ன சொன்னார்னா, ஆபீஸ்க்கே இந்த மகேஷ் ரம்யான்றவர் வரவே இல்லை, இந்த மாதிரி ஒரு விஷயமே நடக்கல அப்படின்ட்டு அந்த அரெஸ்ட் பண்ணும்போது வீடியோ போட்டிருக்காரு.
அந்த மாதிரிலாம் யாருமே வரவே இல்லை.
சோ இது எதனால அவர் மறைக்கிறாருன்னு உங்களுக்கு
சரி சரி இப்ப நான் கேக்குறேன். சரி, அந்த மாதிரி விஷயமே நடக்கல, ஹேப்பனிங்கே இல்ல. போலீஸ் வந்து காலைல ஆறரை மணிக்கு போயிருக்காங்களா?
ஆமா,
எதுக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் கதவை திறக்காம இருக்கணும் அப்படின்னா உனக்கு பயம். மடியில கனம் இல்லைல்ல அப்படின்னா உனக்கு என்ன பயம்?
வெளில வந்து பதில் சொல்லுங்க.
இல்ல அந்த கேள்வியும் இருக்கு. காவல்துறை அவங்க கடமையை பண்ண வந்திருக்காங்க, பண்ண விட்டுருக்கலாம், ஏன்
ஆஹ் நாங்க கடமையை
இல்ல இல்ல
பண்ணல?
பண்ண வந்திருக்கோம் விடுங்க. நாங்க நாங்க இன்னைக்கு கேஸ் கொடுத்து நாளைக்கே அவங்க போய் அரெஸ்ட் பண்ணி உடனே போட்டாங்கன்னா அந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்லாம் சத்தியமா
இவங்க எங்களை திரு
இல்ல இது எப்படி நான் ஏன்
கிடையாது.
எங்களை
இந்த கேள்வி எல்லாம் கேக்குறேன்னா, வெளியே என்ன பேசுறாங்கன்னா
இல்ல அதுக்கு
எங்களை
பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கு, இது முழுக்க முழுக்க டிஎம்கேவோட வேலை, டிஎம்கே உங்க பின்னாடி இருந்து வேலை பாக்குது அப்படிங்கிற பேச்சுகள் வெளியே வர கண்டு நான் கேக்குறேன்.
நீங்க சரிங்க நான் வரேங்க.
ஆஹ் ஆஹ்
நீங்க டிஎம்கே வேலை பாக்குதுன்னு சொல்றீங்க. டிஎம்கே தான் இந்த வேலையை ட்விட்டர்ல எங்க படத்தை பத்தி பேசு, மகேஷ் ரம்யா ப்ரொடியூஸ் பண்ண இந்த ரெட் அண்ட் ஃபாலோவை போடு, அப்பதான்
உம்
சொன்னாங்களா சொன்னாங்களா?
மகேஷ் வருவாரு, உங்க ஆபீஸ்க்கு வந்து இப்படி கேட்பாரு, நீ அடிச்சு அனுப்பு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்மா.
இதெல்லாம் டிஎம்கே சொன்னிச்சா?
உம்
உதயநிதியோ ஸ்டாலினோ சேர்ந்து சொன்னாங்களா? அவங்கள பொம்மை முதல்வர் இது டிஎம்கே ஏடிஎம்கே அந்த அரசியல்லாம் அவர் அங்க வெளில வெளில வச்சுக்கிட்டோம்.
இல்ல ஆமா ஆமா ஆஹ்
இந்த படத்துல இவ்வளவு குடும்பத்தோட இது நகையை வச்சு எல்லா ரசீது எங்களை திருட மாதிரி போலீஸ் அவ்வளவு திருவி திருவி கேள்வி கேட்டு இந்த ரசீது இங்க என்ன பணத்துல வந்தது,
என் ஒய்ஃபோட ஜுவல் மட்டும் பத்தொன்பதரை லட்சம் ரூபாய்க்கு அடமானத்துல இருக்கு. நீங்க சொன்னா நம்புவீங்களா?
எந்த பணத்துல நீங்க படம் எடுத்தீங்க, இவ்வளவு விஷயம் வந்து
உங்களால அதை தாங்க முடியல, அந்த விஷயத்துல தாங்க முடியல.
பதினோரு சென்ட் இடம் வித்து இருக்கும்.
இவ்வளோ விஷயத்த நோண்டி நோண்டி இவ்வளோ லட்சம் நகர் ரசீது எல்லாத்தையும் கேட்டு நாங்க என்னமோ எந்த பணத்திலும் எடுத்த மாதிரி பண்ணும்போது நாங்க படத்தோட பேரையே மாத்திருக்கோம். இன்னைக்கு ரெட் அண்ட் ஃபாலோன்றதை ஆர்சிபின்னு மாத்தி ரிலீஸ் பண்ணதுக்காக நாங்க இது பண்ணும்போது இந்த கேஸ் மேல நம்பிக்கை போயிடுச்சு.
இல்ல எங்களுக்கு வந்து எங்களுக்கு பிரச்சனை பண்ணணும் இது பண்ணணுன்ற எந்த எண்ணங்களுமே கிடையாது.
இ- இத பத்தி உங்ககிட்ட விசாரிச்சிருப்பாங்கல்ல, இத பத்தி நிறைய பேர் நிறைய கேட்டிருப்பாங்கல்ல, என்ன சொல்றாங்க, என்ன யாரு
நாங்க இதை சீக்கிரட்டா தான் வைக்கக்கூடிய சூழல் இருந்தது. ஏன்னா எதுவுமே நடக்கலாம், அவன் வந்து பெரிய பேக்ரவுண்டுன்னு சொல்றாங்க. அவன் சொன்ன விஷயங்கள் நீங்க கேட்டீங்கன்னா அவன் இவன் நான் பேசுறேன்னா அந்த மரியாதை இழந்துட்டதால நான் பேசுறேன், தவறுதலா எடுத்துக்காதீங்க. ஏன்னா அடுத்து நாங்க வந்தோம்னா நீ சினிமா இண்டஸ்ட்ரியிலே இருக்க மாட்ட, உங்க
காலி
யாரு யார் சொன்னா
படம் savukku shankar உன்னை காலி பண்ணிடுவேன், கொலை கொலை பண்ணிடுவேன்.
எங்களை காலி பண்ணிடுவானா, காலி பண்ணிடுவேன்டா, யார் இடத்துல வந்து மன்னிப்பு கேட்க சொல்ற?
இதுல malathi இந்த விஷயத்தை ட்ரிகர் பண்ணி விட்டது.
அப்படி ஓ
அந்த அந்த கேஸ் கேட்கணும். சோ அந்த கேஸ் கொடுத்ததுல பார்த்தா malathi அவங்களோட பேர் இருக்கு, எக்ஸ்ட்ரா நாலு பேர் பேரும் சேர்த்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு இதுவுமே வந்திருக்கு.
அதான் இன்னையிலேருந்து அந்த பெண் இன்னையிலேருந்து அந்த பெண்ணை பெண்ணுன்னு சொல்றதை மறந்துருங்க.
என்ன காரணம்? அவங்க பேர்ல எது கொடுக்கணும்?
அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. அவரை ட்ரிகர் பண்ணதும் அவங்க தான். கொலை மிரட்டல் விட்டு நம்ம ஆஃபீஸ்ல வந்து மிரட்டாங்க, அடிச்சு அமிச்சா கேட்கறதுக்கு ஆள் இல்லை, கொலை பண்ணா கூட கேட்க மாட்டாங்கன்ற அளவுக்கு திமிரா பேசி என் மேல கை malathi வச்சிருக்காங்க,
இல்ல பார்க்கத்தான் ஆல் டீசென்ட், பேச்சு வந்து ரொம்ப வெரி ஒஸ்ட்.
உங்களை அடிச்சாங்களா?
malathi கை வச்சிருக்காங்க. அந்த விஷயம் அவங்க ட்ரிகர் பண்ண உடனே சுத்தி அந்த ஆஃபீஸ்ல உள்ள பசங்க, சின்ன பசங்களா இப்படி பொடியா இருக்காங்க, ஆஃபீஸ்ல வேலை செய்யறவங்க, அவங்கள மேல உள்ள பாசம் போல இருக்கு, அவங்களாம் ஒரே குடும்பமா தான் இருக்காங்க. இன்னைக்கு அரசு ஆகும்போது கூட அவர் கூடயே தான் வீட்டுல இருந்திருக்காங்க malathi. இதெல்லாம் பர்சனல் சொல்லிடுறீங்க, அதனால பர்சனலுக்கு போக வேண்டாம். அந்த விஷயத்துல அவர் தெளிவா இருக்கட்டும், கிளியரா இருக்கட்டும், சுத்தமா இருக்கட்டும். உண்மை இருந்திருந்ததுன்னா, பயம் இல்லாம இருந்திருந்தா ஏன் வந்து கால் நடுங்க கால் மேல கால் போட்டுட்டு கேட்டா போலீஸ் வந்து திமிரா உட்கார்ற மாதிரி உட்காந்துட்டு போலீஸ்க்கு முன்னாடியே இவ்வளவு திமிரா பேசுறவன் நாங்க ஆபீஸ் போயிருந்தா எப்படி பேசியிருப்பான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
நீங்களே சும்மா ஜட்ஜ் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான், சிம்பிள்.
சிம்பிள், ஜட்ஜ் பண்ணிக்கோங்க. போலீஸ்க்கு முன்னாடி இவ்வளவு திமிரா பேசுறான், சிஎம் எப்படி பேசுறான், கமிஷனர் எப்படி பேசுறான், நீதிபதி கிட்ட சண்டை போட்டுட்டு
அப்ப யாருக்குமே பயம். அதான் ஒரு போலீஸ் முன்னாடி கால் மேல கால் போடுறாரு, ஒரு முதல்வரை பொம்மை முதல்வர்னு சொல்றாரு, யாருக்குமே சுத்தமா மரியாதை கொடுக்கல. சோ இவ்வளவு பெரிய ஆளுங்களுக்கே அப்படி நடக்கும்போது நாங்க ஒரு சாதாரண ஒரு
நீதிபதி இதுக்கே ஒரு விஷயம் பண்ணிட்டு வெளில வந்திருக்காருன்னு.
நாங்க ஒரு சாதாரண ஒரு ஒரு படம் எடுத்த ஒரு ஒரு சின்ன டீம். அப்போ எங்களுக்கு அங்க என்ன நடந்திருக்குன்றத நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. நான் இதை சொல்லணுன்றது அவசியமே கிடையாது, உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன்.
எங்க எங்களுக்கு இதுல நஷ்டம். இந்த படத்துல இந்த படத்துல அஞ்சு Bigg Boss artist,
ஆ
ஆஹ் Balasaravanan, Yashika Anand,
Karunakaran Balasaravanan comedy artist,
ஆ
GB Muthu,
comedy Karunakaran Balasaravanan comedy artist, Bayilvan Ranganathan, Vijay Pappu, Ajay வாண்டையாரும் Ajay வாண்டையாரோட wife.
Ajay Vandaiyar,
என்னோட ஒரு கேள்வி, இந்த படம் ஏதாவது ஜாதி ரீதி அப்படி கொண்டு போறீங்களா?
எந்த இதுவும் இது வரைக்கும் யாருக்கும் எதுவுமே தெரியல.
ஜாலியான ஃபேண்டசி மூவி.
ஃபேண்டசி மூவி
அதே மாதிரி ஜிவில ஒரு படம்
ஜாலியான மூவி, இது ஜாதியான
கேக்குறேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
மூவி இல்ல, ஜாலியான மூவி.
ஜாதியான மூவி இல்ல, ஜாலியான மூவி.
ஓகே, இல்ல இ- இவ்ளோ பெரிய பிரச்சனை வர்றதுக்கு கேக்குறேன். சோ ஒரு ஒரு இப்ப அந்த வீடியோ போட்டாங்கன்னு சொன்னீங்களா, அந்த வீடியோ ஏதாவது உங்ககிட்ட இருக்கா?
ஆமா, அந்த
ஆ இருக்கு
அந்த
ஆதாரங்கள்லாம் நாங்க சொல்றோம்.
இருக்கு,
எந்த செகண்ட்ஸ்ல அவர் பேசியிருக்காரு, அது
அவங்க போட்ட வீடியோவோட ஆதாரங்களும் இருக்கு.
எல்லாமே இருக்கு.
எந்த ட்விட்டர்ல என்னைக்கு போட்டாரு, என்ன பண்ணாரு, எல்லா டீட்டெயிலும் இருக்கு.
என்னைக்கு போட்டாங்க ஏ டு செட் எல்லாமே நான் உங்களுக்கு
சோ அதனால தான் எங்க மேல உண்மை இருக்கு. இந்த நகை இது
ஒன் சும்மா பாக்குறீங்களா? நான் காட்டுறேன், சும்மா பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மக்கள் காட்டலாம்.
இது மாதிரி பேசுறதெல்லாம் இவர் பேசுறதெல்லாம் உண்மைன்னு நினைச்சிட்டு சில பேர் இருக்காங்க. சில விஷயங்களை உண்மையா சொல்லியிருக்கலாம், எல்லாமே இருக்கும் இல்லையா மனுஷனா இருக்கும்போது.
இந்த ஒரு கேள்வி
இந்த விஷயம் தப்புன்றதை நாங்க விளக்கம்லாம் கொடுத்து தயவு செஞ்சு நீக்குங்கன்னு கேட்கும்போது பணிவா போகும்போது அதை அவர் அட்வான்டேஜா எடுத்துட்டு எங்களை அப்படிதான் பேசணும்.
நீங்க ஃபர்ஸ்ட் பேசும்போது பொலைட்டா தான் பேசிருக்கீங்க.
அப்புறம் நான் மன்னிப்பு வீடியோ மன்னிப்பு வீடியோ இவன் எனக்கு வந்து அப்படி கூட கேட்காதீங்கன்னு சொல்லிலாம் கேட்டாரு.
ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோம் நாங்க.
வேணாம் விடுங்க, அவ்வளோலாம் தொங்க தேவையில்ல. அப்புறம் மன்னிப்பு வீடியோ கேளுங்கன்னு கேட்ட உடனே அவர் ட்ரிகர் ஆயிட்டார், கோவம் வந்துடுச்சு. மன்னிப்பு வீடியோ
இதுதான் அவர் வந்து போட்ட முதல் ஒரு ட்வீட். எங் எங்களோட நாலேஜ் இல்லாம எங்களோட படத்தோட போஸ்டர் யூஸ் பண்றதுக்கான பர்மிஷன் அவருக்கு யாரு கொடுத்தாங்க?
ஓகே,
இதுல என்னோட பேர் இயக்குனரா என் பேர் இருக்கு. நான் நான் ஃபர்ஸ்ட் டெபியூட் ஒரு இயக்குனரா நான் ஃபர்ஸ்ட் டெபியூட் ஆகிற மூவில போதை காசில் எத்தனை படம் எடுத்தார் அஜய் அப்படின்னு மாதிரி போட்டிருக்காரு. அஜய் என்ன ஆஹ் ஆமா அவர் போட்டிருக்காரு.
இந்த அஜய் வாண்டையார் அவரோட பேரை போட்டிருக்காங்க. அவருக்கும் இந்த படத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
எந்த சம்பந்தம் இல்லைங்க.
நடிச்ச சம்பந்தம் மட்டும்தான் இருக்கு, எங்க கிட்ட சம்பளம்
நம்ம நம்ம வந்து ஒரு செலிபிரிட்டியா இருக்கீங்க அப்படின்றதுக்காக தான் நாங்க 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 சின்ன பட்ஜெட்ல பண்ணதுனால ஒவ்வொரு ஆர்டிஸ்டுமே பார்த்து பார்த்து முகம்
அவர் நடிச்சிருக்கிறாரு. ஆ
இங்க இந்த கேஸ் சாரி இந்த கேஸ் வந்து லாஸ்ட் இயர் தான் இந்த லார்ட் ஆஃப் the ரிங்ஸ்ல நடந்த மேட்ரு.
தெரிஞ்சவங்க எங்க கம்ஃபர்டபுளுக்கு யாரு வருவாங்க.
ஒன் இயர் கூட ஆகல.
ஆமா, எல்லோடில. ஆமா ஆமா.
இந்த படம் எப்ப ஆரம்பிச்சது, எந்த போஸ்டர் எடுத்து போட்டிருக்காரு பாருங்க.
நீங்க கூகுள்ல போய் நீங்க சர்ச் பண்ணுங்க.
அஜய் வாண்டியாரு எப்படி எங்களுக்கு வந்து இந்த கேஸ்க்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லாததுக்கு முன்னாடில இருந்து படம் பண்றோம் இத்தனை வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு.
இது வந்து நான் இதுக்கு முன்னாடி காமிச்சது ட்விட்டர்ல போட்டது, இது வந்து யூடியூப்ல போட்ட வீடியோ.
ஆஃபீஸ் எங்க இருக்கு? சிஎம் வீட்டுக்கு பக்கத்தில். அங்கே எங்கே வால்வோ ஷோரூம் தெரியுமா? ஆமாம், அதுக்கு மேலே. என்ன வேலை பண்ணுறீங்க? போதை மருந்து கடத்துகிறோம் அப்படின்னு சொல்ல முடியுமா?
அப்போ எங்க படத்தை டார்கெட் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
அவருக்கு அஜய் வாண்டியாருக்கு அவருக்கும்
எங்க படத்தோட ஒரு
இல்ல, நீங்க சொல்றத பார்த்தா அவர் உங்களுக்கு யாருன்னே தெரியாது அப்படிங்கிற
பர்சனல்
இது எதுக்கு பண்ணி தொலைஞ்ச, அதான் திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.
மாதிரியே சொல்றீங்க. ம்,
கடவுள் யாருக்கு எப்போ என்ன கொடுக்கணுமோ அதை கண்டிப்பா கொடுத்துருவாரு.
ஓகே,
இங்க இதனால எவ்வளவு நஷ்டங்க நம்மளுக்கு வந்து. கிட்டத்தட்ட எல்லாருமே என்ன தெரியுமா சொல்லிடுறாங்க, இன்னைக்கு இந்த எனக்கு பேசி கேள்வி கேட்டவங்க கூட அவங்களோட ஆளுன்னு நினைக்கிறேன். அவர் என்ன கேட்கிறாருன்னா பத்து லட்சம் எப்படி கேட்டிருப்பாரு, ஒரு ஆபீஸ்க்கு கூப்பிட்டுட்டு எப்படி அடிப்பாரு அது, ஆ ஏன்னா பத்து கோடி கேட்பாரா?
அதேதான் நான் கேட்டேன். ஏன்னா பத்து லட்சம் கேட்டிருப்பாரு, பத்து லட்சம் கேட்டாரு.
சரி, என் படத்துக்கு இவ்வளவு கோடி நஷ்டம், ஓகே, நிறைய பேருக்கு நான் பதில் சொல்லணும், நாலஞ்சு பேர் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ
ஸோ இந்த படத்துக்கான கேள்விகள் என்கிட்ட வரும்போது அதை பத்து லட்சம் சொல்றேன், எனக்கு பத்து கோடின்னு சொல்லறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஒரு நிமிஷத்துல இவ்வளவு கோடி கேட்டு மிரட்டினா அவர் லெவலுக்கு நானும் சொல்ல வேண்டியது தானே. நடந்த விஷயத்த நாங்க சொல்றோம், கொண்டு போறத கெஞ்சி இவ்வளவுதான் எங்களால கொடுக்க முடியும் சொல்லுவோம்.
கரெக்ட் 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 தான், கரெக்ட்.
ஒரு லட்சத்தை வாங்கிட்டு நான் இது பண்ணதுக்கு நான் பிச்சைக்காரனா? இதுக்கு மேல நான் பல வீடியோ விடுவேன், நீங்களா கொடுக்குற வரைக்கும் உங்களை இண்டஸ்ட்ரியிலே இல்லாம ஆக்குறேன்.
ஏப்பா கோடி கோடியா வியாபாரம் நடந்துட்டு இருக்கு, இங்க வந்துட்டு சில்லற மாதிரி சில்லற பையன் மாதிரி சில்லற காசை கொண்டு வந்துட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கஞ்சா விற்கிறவன் போதை இது பண்றவன் ரவுடி பயலா வச்சு நீ படம் எடுத்துட்டு நீ வந்துட்டு இது பண்ணிட்டு இருப்ப.
அதான் கஞ்சா விற்கிறவன் இவனெல்லாம் வச்சு படம் படம் பண்றீங்க.
என்னென்ன பேச முடியுமோ அவ்வளவு பேச்சு.
தவறான வார்த்தைகள் யூஸ் பண்றாரு.
எல்லாம் malathi அதான் நீங்க பெண்ணுன்னு சொன்னீங்களே அந்த
நாங்க நாங்க சொல்றோம் சார், சார் நீங்களும் ஒரு மீடியால இருக்கீங்க சார், நாங்க கஷ்டப்பட்டு நாங்க இந்த இடத்துக்கு வரோம், நீங்க எதுக்கு சார் எங்களை நீங்க இது பண்றீங்க அப்படின்னு கேக்குறோம். ஏ போடுவேன் என்ன பத்து வீடியோ போட வேண்டாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பேச்சுன்றீங்க.
நீங்க இன்னைக்கு அழுது தானங்க, பயத்துல தானங்க malathi வீடியோ போட்டது, பொய் சிரிப்பெல்லாம் சிரிச்சது. நம்ம இந்த மீடியால இருக்கோம், நம்மளுக்கு தெரியாத யார் பொய்யா பண்றாங்க யார் நிஜமா பண்றாங்கன்னு. இவ்வளவு விஷயத்துக்கும் டிஎம்கே தான் இது பண்ணி எங்களை பண்ணதுன்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்க.
ஆமா, முழுக்க முழுக்க. ஆமா ஆமா.
இதை வந்து டிஎம்கே தான் ட்விட்டர்ல போடுறா savukku மகேஷ்னு ஒருத்தர் வருவார் எங்காலு வந்து செய்வாருன்னு.
அவன் அவனை வச்சு நாங்க அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
உன்னை வச்சு உன்னை வச்சு அரெஸ்ட் பண்ணணும். ஏன் பைத்தியம் அவன்? ஏங்க அவனுக்கு மரியாதையை இழந்துட்டாரு. சவுக்கு சங்கர்ன்றதை நான் வந்து அவர் டைம்ல அவர் பேச்சையும் நான் ரசிச்சிருக்கேன். பயங்கர போல்டா பேசுறாரு பரவாயில்லையா அப்படின்னும் போது அது மாதிரி இல்லாமலாம் இல்லை. எங்க விஷயத்துல இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், எங்களை திருட மாதிரி திருவி திருவி எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம்,
இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் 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 சில விஷயங்களை கெஸ் பண்ணுவேன். என்னன்னா, ஒரு விஷயத்த தெரியாம போட்டாரு, மாட்டிக்கிட்டாரு.
ஏத்துக்கல,
இது தெரியாம போட்டதுதாங்கிறீங்க.
தெரியாம போட்டது மாட்டிக்கிட்டாரு.
தெரியாம போட்டது.
நாங்க போய் கொஸ்டின்
ஆ
ப்ரூஃப் கொடுக்குறோம், அவருக்கு காசு அனுப்புனதெல்லாம் காட்டுறோம்.
பண்ணோடனே ப்ரூஃப் கொடுத்தோம், எல்லாத்தையும் காட்டினோடனே அவர் மாட்டிக்கிட்டாரு. அதுல இருந்து அவருக்கு எப்படி வெளி வர்றதுன்னு தெரியல.
அவர் பிரஸ்டீஜ் இஷ்யூ.
இப்ப பெருசா மாட்டிக்கிட்டாரு. இதுதான் மேட்டர், வேற எதுவுமே கிடையாது.
இப்ப நாங்க வரவே இல்லைன்னு சொல்றாரு. அவர் யாரோட ஆபீஸ்க்கு மேல இருக்காரு, எத்தனாவது ஃப்ளோர்ல இருக்காரு, என்னென்ன சேர் போட்டிருக்காரு, யார் யார் இருக்காங்க,
ஸ்ட்ரீட் எங்க இருக்கு ஒண்ணுமே இல்லை. நாங்க வரல. அவங்க அவங்களோட சிசிடிவி கேமரா என்ன பண்ணாங்கன்றது எங்களுக்கு தெரியாது.
இருக்கும் இருக்கும்
ஆனா நாங்க அந்த ஸ்ட்ரீட்ல போனதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும்ல,
இருக்கும் இருக்கும்
எங்களோட ஜி
அது லெஃப்ட்டுக்குள்ள போனதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும்ல,
இருக்கும் இருக்கும் கண்டிப்பா இருக்கும்.
எங்களோட ஜி லொகேஷன் கூகுள் லொகேஷன் பார்த்தாலே அந்த
ஆஹ்
தெரியும்.
டேட்ல நாங்க அங்க ரீச் பண்ணோமா இல்ல
இல்ல அந்த ஏரியா சிசிடிவி கேமரால இருக்கும். அது வந்து பாகுபாடு
இருக்கும்ல.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
ஆஹ்
பார்க்காது. இவன்
ஸோ அது
அப்ப
எந்த கட்சி, அவர்
வரவே இல்லை.
மக்களே இதை நீங்களே வந்து
அந்த கட்சி.
அது இல்லை, அது இல்லைன்னே அது
இது பண்ணிக்கோங்க. நாங்க அங்க போகலன்னு சொல்லிட்டாரு. நாங்க அங்க போனோமா இல்லையா, அங்க என்ன நடந்திருக்குன்றதை நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க.
அது எதுக்காக சொல்றாருன்னா இந்த காசு மேட்டர் எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு தான். அவருக்கு சாதகமா சப்பக்கட்டு கட்டுற சில மீடியாஸ் எல்லாம் எங்களை கேள்வி கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவர் இப்போ நல்லவர், நியாயமானவர், நல்லதை மட்டும் தான் பேசுவாரு, பத்து லட்சம் கேட்கவே மாட்டாரு, என்ன பத்து கோடி கேட்பாரா? என் படத்துக்கு ஆன செலவு கோடிக்கணக்கில் நஷ்டம். அஞ்சு பிக் பாஸ் ஆர்டிஸ்ட் கருணாகரன், பாலசரவணன் இவங்க அவ்வளோ பேரை நடிக்க வச்சிருக்கோம், இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், சிறுக சிறுக இத்தனை பேர் சேர்ந்து கஷ்டப்பட்டிருக்கோம், நகையை வச்சிருக்கோம், இன்னைக்கு வரைக்கும் கடனுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கோம், படத்தை ரிலீஸ் பண்ணதுக்காக ரெடியா இருக்கோம், அவனுக்காக பேர் மாத்தணும்னு அவன் நினைச்சிட்டு இருப்பான். ரெட் அண்ட் ஃபாலோன்றது ஆர்சிபி.
ஏன் ஏன் மாத்தணும்? எதுக்காக மாத்தணும்? ஏன் இவ்வளவு தூரத்துக்கு அந்த பேர்னால தாங்க நல்லா பெரிய அளவு ஆயிருக்குங்க.
ஏங்க இவ்வளோ நாள் இழுத்துடுச்சுங்க, இந்த கேஸும் இவ்வளோ நாள் இழுத்துடுச்சு, எங்களுக்கு வந்து நம்பிக்கை போயிடுச்சு.
ஆ
அதனால ரெட் அண்ட் ஃபாலோன்றத ஆர்சிபின்னு பேரை மாத்தி
சரி, எங்க இதுக்கப்புறம் எதுவும் நடக்காது. நாங்க எங்கேயோ எங்கேயோ போராடி பார்த்தோம். எங்களுக்கு நாங்க என்ன நினைச்சோம்னா, இந்த மாதிரி ஒரு தப்பா ஒரு இது போட்டாங்க, என்ன என்னமோ தப்பா இது பண்ணி போட்டாங்க,
ஆடியோ ப்ராப்ளத்தையும் சொல், ஆடியோ லஞ்ச் ஆடியோ ரைட்ஸ் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
ஓ ஆடியோ ரைட்ஸ்
எங்களுக்கு ஆடியோ ரைட்ஸ் ஒரு இது வாங்குறதா சொன்ன மீடியம் லாஸ்ட்ல எங்களுக்கு இது வரைக்கும் இது பண்ணிட்டு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
வேணான்னு சொல்லிட்டாங்க.
இந்த பிரச்சனைனால
இந்த காரணம் இதை நீங்க சால்வ் பண்ணிட்டு வாங்க அப்படி இப்படின்னு இழுக்கிறாங்க. இது பிசினஸ் எங்க போனாலும் தடைப்படுது. ரெட் அண்ட் ஃபாலோன்னு பேரை பயன்படுத்தும் உடனே ஆர்சிபின்னு மாத்திரம், ஆனா இவருக்கு பயந்து மாத்திரம் அதை மாதிரி பண்ணலாம். நாங்க இப்படியாவது பொழைச்சு போகணும்ல, அடுத்த கட்டத்தை நாங்க நடுத்தர.
நாங்க மூவ் ஆன் பண்ணோம். நாங்களும் காசு போட்டிருக்கோம், நாங்க இழந்திருக்கோம்ல, எங்களுக்கும் ஃபேமிலி இருக்கு, குடும்பம் இருக்கு, எங்களுக்கும் அதுக்கு உண்டான
இப்ப இந்த விஷயம்
இப்போ இந்த கேஸ் எந்த இடத்துல வந்து நிக்குது?
செலவுகள் இருக்கும்.
ஏன்னா அரெஸ்ட் பண்ணாங்க, கூட்டிட்டு போனாங்க. அதுல ஒரு கேள்வி, அதுல சில பேர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
அந்த பர்சனல் விஷயம் எங்களுக்கு தெரியும்.
என்னன்னா வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ண தானே வந்தது, எதுக்கு பீரோவெல்லாம் உடைச்சு அந்த பீரோக்குள்ள இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்தாங்க? அதோட அவரே கூட்டிட்டு போகும்போது ஒரு வார்த்தை சொன்னாரு, என் போனை பறிமுதல் பண்றாங்க, என் போனை பறிமுதல் தான் இதெல்லாம் பண்றாங்க.
ஏங்க திருடனுக்கு போன்ல தானங்க விஷயம் இருக்கும். அவன் என்ன திருடுனா, யார் கூட பேசுனா,
சரி, ஓகே. இப்ப நான் என்ன கேக்குறேன், உங்க உங்க மடியில கனம் இல்லைல்ல, என் போன் இது இருக்கு, நான் எடுத்து வைக்கிறேன். உன் போனை ஏன் நீ ஒளிச்சு வைக்கிற?
நீ ஏன் அவன் ஒளிஞ்சிருக்க?
ஏன் ஒளிச்சு வைக்கிற?
உன் மடியில பையன்லாம் இந்த சார் இந்தா என்ன என்ன வேணும் செக் பண்றியா? இந்தா செக் பண்ணு.
இப்ப இத்தனை நாள் நான் வந்து மாலதிக்கு சொத்து சேர்க்கல, இதை சேர்க்கல, அது பர்சனல் விஷயம் பேசுனா தப்பா எடுத்துக்காது, எதுவுமே பண்ணல, நான் நியாயஸ்தன், நல்லவன், நடுநிலை நடுநிலை நக்கின்னு பேசுனல savukku shankar, ஓகேவா?
காட்ட எவ்வளவு நேரம் ஆகும்? இல்ல இல்ல ஒரே நிமிஷம்.
நடுநிலை நக்கி தானே நீ வந்துட்டா என்ன செஞ்சிருவேன்னு சொல்றல, வந்தா நீ சினிமா ஃபீல்டுலயே இருக்க மாட்டேன்னு சொல்றல, நீ வரதானே போற, இப்படியேவா போயிட போற, வருவல, என் பக்கத்துல உட்காந்து நீ பேசு ஒரு நாள்.
சரி இப்ப இப்ப நான் ஒரு நான் நான் இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
நல்ல ஆம்பளையா இருந்தா மீடியால உட்காந்து என் பக்கத்துல பேசு.
நான் நான் என்ன கேட்கறேன், நான் ஒரே நிமிஷம். நான் என்ன கேட்கறேன், அரசாருக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடுறீங்க, savukku shankar ஒரு வீடியோ போடுறாரு, மாலதியும் ஒரு வீடியோ போடுறாங்க. மற்ற நாளெல்லாம் ரெண்டு பேரும் ஒரே சோஃபால தானே உட்காந்து போடுறீங்க வீடியோ.
ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல, ஒரே ரூம், சோஃபா ஒரே இது இல்ல, சாரி சோஃபா ஒரே இது இல்ல, அரெஸ்ட் ஆகுற ரெண்டு பேரும் ஒரே ரூம்,
அரஸ்ட் ஆகிற அன்னைக்கு மட்டும் எதுக்கு அரஸ்ட் ஆகிற அன்னைக்கு மட்டும் எதுக்கு தனித்தனியா போடுறீங்க வீடியோ? அரஸ்ட் ஆகிற அன்னைக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் இவரு ஒரு வீடியோ போடுவாராம், அதுக்கப்புறம் அந்த அம்மா ஒரு வீடியோ போடுவாங்களாம்.
லொக்கேஷன் மட்டும் செவுத்த மாத்திக்கிட்டு அங்கதான் நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியும்.
ஆஹ்
அவர் ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருந்தாங்க.
சரிப்பா, நான் நாங்க ஆபீஸ்க்கே வரல, எதுவுமே நடக்கல, எங்க காசு
அது அவங்க பர்சனல் மேடம், அது ஓகே மேடம். இன்னைக்கு இன்னைக்கு
பர்சனல் பேச வேண்டாமே சார்.
நீங்க கொடுக்கல.
இன்னைக்கு வந்து
பர்சனலுக்காக நான் சொல்ல மேம், பர்சனலுக்காக நான் சொ சத்தியமா பர்சனலுக்காக நான் சொல்லவே கிடையாது. அவங்க என்னமோ பண்ணி தொலைறாங்க, அதை பத்தி நமக்கு கவலையே கிடையாது. மத்த நாள்ல நீங்க வந்து இது பண்றீங்கல்ல, ஆஹ்
அவரோட சுத்தம் பண்ணிக்க சொல்லுங்க, அவரை சுத்தமா இருக்க சொல்லுங்க. வார்த்தைக்கு எல்லாமே பேசிட்டு எல்லா ஃப்ராடுத்தனமும் பண்ணிட்டு அரசியலா டிஎம்கேவா ஏடிஎம்கே நீ அங்க வச்சுக்கோ, காசு இருக்கிற இடத்துல காசு பிச்சை எடுத்துக்கோ, இது மாதிரி திருடிக்கோ பொழைச்சிக்கோ, எவனையாவது அடிச்சு காசை புடுங்கு, இல்லாத இடத்துல ஏன் புடுங்குற, அவ்வளோ பெரிய புடுங்கியா நீ? இதுதான் எங்களோட விஷயம். அவ்வளோ பெரிய இது வந்துட்டா நான் ஃபீல்டுல
இல்ல மத்த நாளெல்லாம் வந்து சிரிச்சு சிரிச்சு கலாய்ச்சி கலாய்ச்சி ஒரு மாதிரி வீடியோ போடுறீங்க.
இன்னைக்கு அழுத மாலதியை நாங்க பார்த்தோம்,
அரெஸ்ட் பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சோன்னு மட்டும் இதுக்கப்புறம் நான் வந்து உங்க நான் இமிடியேட் பண்ணல, சாரி தப்பா எடுத்துக்காதீங்க நீங்க.
உங்களை பாப்பனான்னு தெரியல,
அப்போ நம்ம நம்ம கிட்ட பயம் இருந்துச்சுன்னா தானே அந்த ஒரு இது வரும். நீங்க தப்பு பண்ணலன்னா ஏன் உங்களுக்கு அழுக வருது? ஏ வராங்களா வாடா, கதவை திற வாடா, என்னடா நாங்க எங்கடா வந்தோம், கே நீ கேட்கக்கூடிய ஆள் தானே.
இங்கதான் வரவே இல்லையடா, நான் ப்ரூஃப் தரேன்டா, ப்ரூஃப் தரேன்டான்னு சொல்லணும்.
அப்ப எதுக்கே நீ கதவை பூட்டி வச்சிருக்க?
இவ்வளோ விஷயம் சிரிச்சு
நீ நீ தைரியமான ஆள் தானே, நீ வந்து கால் மேல கால் போடுவல, நீ எல்லாமே கிங்குப்பா, ஓகேப்பா நான் ஒத்துக்கிறேன்.
ம்
அப்போ உன் மேல பயம், உன் மேல தப்பு இல்லைல்ல, என் மேல தப்பு இருக்கு.
போலீஸை நீ மதிக்க மாட்டப்பா, போலீஸ்கார் பார்த்து உனக்கு பயம் இல்லப்பா, கால் மேல கால் போடுவப்பா,
ஆஹ் அப்ப நீ ஏன் கதவை திறந்து விடு, ஏன் பூட்டி வைக்கிற?
ம் ம்
அட்வொகேட் வந்தா அடுத்த அட்வொகேட் வருவான்னு சொல்லி போலீஸ் அக்காவான்னு பண்ணி
இப்ப என்ன சொல்லிருக்காங்க காவல்துறையில, என்ன சொல்லிருக்காங்க?
இது அந்த விஷயம் எங்களுக்கு பர்சனலா உள்ள இன்டீரியரா உள்ள போக முடியல,
ஏது
அந்த அளவுக்குலாம் எங்களுக்கு நாங்க அந்த அளவுக்கு பெரிய செலிபிரிட்டிஸும் கிடையாது.
எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கல.
நீங்க வேற இன்னும் எதுவும் சொல்லலை எங்களுக்கு.
அந்த சில விஷயத்தை எங்களுக்கு கேதர் பண்ற அளவுக்கு இப்பதான் நடந்திருக்கு. இதுல என்னன்னா அவங்க
ஏதோ ஒரு காசு வந்துட்டு அக்கௌண்ட்ல போடப்பட்டதாகும் அந்த மாதிரியான ஒரு
அது
இல்ல அதுக்கும் எங்களுக்கும்
தகவல்கள்.
வேற ஒரு கேஸ்,
எந்த சம்பந்தம், அதுவும் வேற ஒரு
அது வேற கேஸ்.
அது வேற ஒரு கேஸும் அந்த டைம்ல அதுல வந்ததால அதுல கன்ஃபியூஸ் ஆகி இவர் அதை கன்ஃபியூஸ் பண்ணதுக்கு வேற ஒரு பேரை சொல்லி ஆயிஷா ஷாதிக்குன்றவங்க தான் கேஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லி, புருஷோத்தமன்றவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணார் சொல்லி, இவங்க ஆபீஸ் பக்கமே வரலன்னு சொல்லி பயத்தை கால் உதறாம இருக்கிறதுக்கு கால் மேல கால் போட்ட
ப்ரொடியூசர். ஆ
கால் மேல கால் போட்டு
savukku shankar கால் உதறல் எடுத்ததால கால் மேல கால் போட்டிருந்தாரு. அது போலீஸ்க்கு திமிர காட்டாம என்ன பண்றீங்க, இது பண்றீங்க, எனக்கு அத்தனை அட்வொகேட் இருக்காங்க, ஏதோ ஒரு கட்சி சப்போர்ட் பண்ணுதுன்றாங்களே, அந்த கட்சியாவது அவரை ஏதாவது பிஸ்கட் கிஸ்கட் போட்டு நன்றிக்கு நன்றி சொல்லி ஒழுங்கா வந்து மரியாதையா தேவையில்லாத விஷயத்துல வாய விடாம கட்சியா கட்சியை பத்தி பேசுறியா? சம்பந்தமே இல்லாம கட்சியில இல்லாத இவங்களை பத்தி பேசி இவங்க படத்தை போடுங்கணும்னு உனக்கு அவசியமா?
கண்டிப்பா. நீங்க எந்த கட்சியிலயுமே இல்ல.
ஆமா.
இல்ல அந்த அந்த கேள்வி வச்சது அதுக்குதான். இதுக்கு பின்னாடி யாருமே கிடையாது, இதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான். சோ இதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சோ ஒரு தனிநபர், ஒரு ஒரு சாதாரண மனுஷன் ஒரு படம் எடுத்திருக்கீங்க, அதை ஏதோ ஒரு சம்பந்தப்பட்டு தெரியாம போடப்பட்ட ஒரு விஷயம் இவ்வளவு தூரத்துக்கு தலைவிரிச்சு நிக்குது.
இதுல நஷ்டப்பட்டது இவ்வளவு குடும்பத்துக்கு நாங்க பதில் சொல்லிட்டு இருக்கோம்.
இல்ல ஃபேமிலி கூட கஷ்டம்னு ஒண்ணு இருக்குல்ல. அவங்க குழந்தைங்களா இருக்காங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ரெண்டு பெண் குழந்தை அவனுக்கு.
ஆ ரெண்டு குழந்தைங்க ஸ்கூல் ஸ்கூல் இருக்கு. அவங்களோட
எனக்கு ஒரு பெண் குழந்தை.
யாராவது மிரட்டுனாங்களா, இதை எப்படி விட்டுருங்க, இந்த
பார்க்கணும்.
எனக்கு ஒரு பெண்.
கேஸ் அப்படியே விட்டுருங்க, இதை பெருசாக்காதீங்க அப்படின்ட்டு?
இல்ல, இது வரைக்கும் அப்படி எதுவும் இல்ல. ஆனா ஒரு சிலர் சொல்லும் போது அங்க போகாதீங்க இன்டர்வியூக்கு, இங்க போகாதீங்க இன்டர்வியூக்கு.
அந்த மாதிரி எதுவும் இல்ல.
கண்டிப்பா. சோ யார் மேல தப்பாக இருந்தாலும் நியாயம் தான் என்னைக்குமே ஜெயிக்கும் அப்படிங்கிறது உண்மை. சோ தொடர்ந்து இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து மக்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.